இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Loksabha தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் கட்சியின் மாவட்ட செயலர்களை ஸ்பெயின் நாட்டிற்கு சுற்றுலா அனுப்பி வைக்க திமுக மேலிடம் திட்டமிட்டுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. விமான டிக்கெட், விசா எடுப்பதற்காக சென்னை பூந்தமல்லியில் உள்ள ஏஜென்சியின் உதவி நாடப்பட்டுள்ளது. இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என மாவட்ட செயலர்களை முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். அதிக ஓட்டுகளை பெற்றுத்தரும் மாவட்ட செயலர்களுக்கு சிறப்பு பரிசு தரப்படும் என பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்திலும் மூத்த அமைச்சர்கள் அறிவித்தனர். Loksabha தேர்தலில் வெற்றி பெற்றால் மாவட்ட செயலர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் வெளிநாட்டு சுற்றுலா அனுப்பி வைக்கலாம் என ஸ்டாலின் விரும்புகிறார். ஸ்பெயின் நாட்டிற்கு ஸ்டாலின் தொழில் முதலீடு பெறுவதற்கு சென்று வந்தார். அங்கு வசிக்கும் தமிழர்கள் ஸ்டாலினுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அவர்களின் நினைவு பொக்கிஷமாக இருக்கிறது என ஸ்பெயின் நாட்டில் அவர் கண்ட காட்சிகளை விவரித்து தொண்டர்களுக்கு கடிதமாக எழுதினார். தான் பெற்ற இன்பத்தை மாவட்ட செயலர்களும் பெற வேண்டும் என நினைத்து ஸ்பெயின் நாட்டுக்கு அனுப்பி வைக்க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக கட்சி வட்டாரங்கள் கூறின.